அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தினசரி ஒரு செய்திகள் குறித்து அவ்வப்போது வர முக்கியமான விஷயங்கள் குறித்தும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிந்தது. அது என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய முதியவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மகாராஷ்டிராவில் என்பது நடந்திருக்கு. அதை பற்றி தான், அது அது பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ முதல்ல உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, குறிப்பிட்ட அந்த சிறுபான்மை சமூகத்தை அச்சமூட்டுவதற்காக இந்த வீடியோ தயாரிக்கப்படலை. ஏன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பின்மை, அது தொடர்பான உணர்வை ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு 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 கன்சர்னோட தான் இதையும் நம்ம இதை பண்ணுறோம். பட் அதை தாண்டி அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த கொடூரங்களை, இந்த கொடுமைகளை நாம் பேசியாக வேண்டும், அதற்கு எதிராக நாம் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் முன்பே குறிப்பிட்ட இந்த சம்பவம் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு. ஆகஸ்ட் இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய மகளை பார்க்க போன அஸ்ரஃப் அலி சையது ஹுசைன் அப்படிங்கிற ஒரு முதியவர், கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு வயது அவருக்கு. அவர் ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷன் தன்னுடைய ரயில்வே பயணத்தின் போது சில பஸ்ஸு குண்டர்களால், அதாவது வந்து எருமை மாட்டு கறி அவர் வைத்திருந்ததாக சொல்லி பசுவினுடைய கறி அப்படின்னு சொல்லி அவரை வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. அதில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, மூன்று பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அவங்க கைது செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. இந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக பார்த்தா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஜல்கான் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்தில், அங்கே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தில் இந்த ஹுசைன் அவர் வந்து ட்ரெயின் ஏறுறாரு. ஏறும்போது ட்ரெயின் ஃபுல்லாக கூட்டமாக இருந்திருக்கு. க்ரௌடடாக இருக்கும்போது அவர் வந்து கல்யாண் அந்த ஸ்டேஷன் நோக்கி போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி அவர் க்ரௌடடாக இருக்கும்போது எங்காவது உட்காரலாம் அப்படின்னு இடம் தேடும்போது சுத்தமாக இடம் இல்லை. ஒரு ஸ்டேஷனில், அந்த ஸ்டேஷன் வந்து இகத்பூரி, அந்த இடத்துல ஒரு பெண் வந்து இறங்க போகிறாங்க. உட்காந்துட்டு இருந்த பெண், அந்த இடம் ரொம்ப வேக்கமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல அவர் உட்கார போறாரு. உட்கார போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சில இளைஞர்கள், நின்றுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து நான் உட்காடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, தள்ளி உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும்போது அவர் வந்துட்டு இங்கே ஏற்கனவே இடம் எல்லாம் எப்படி உட்காருவீங்க அப்படின்னு ஒரு திரும்ப கேட்டிருக்காரு. கேட்டுட்டு தன்னுடைய நான் தான் கொண்டு வந்த அந்த பையெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்திருக்காரு. உட்காரணும், உட்கார் சீட்டுக்கடியில் வைப்போம், ஓரமாக எடுத்து வைப்போம் இல்லையா, அப்படி அரேஞ்ச் பண்ணும்போது ரெண்டு பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்னா நம்ம இங்கே சாக்லேட்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் can, அதில் வந்து மீட் இருந்திருக்கு, எருமை மாட்டுக்கறி அதுதான் அதில் இருந்திருக்கு. அதை வந்து இவங்க என்னன்னு பார்த்து திறந்து காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இது வந்து பசுமாட்டினுடைய கறி, நீ எப்படி பசுமாட்டுடைய கறியை வந்து கொண்டு வரலாம், இது வந்து எங்களுடைய புனிதத்தன்மை, இந்துக்களுடைய புனிதத்தை கெடுக்கிறது அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசியிருக்கிறாங்க. பேசினது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து அந்த முதியவரை வந்து அடிச்சிருக்கிறாங்க. நெஞ்சில குத்திருக்காங்க, வயிற்றுல அடிச்சிருக்காங்க, தலையில தட்டியிருக்கிறாங்க. இப்படி இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடியோ வேற அதை எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் வேற போட்டிருக்காங்க. இது இல்லாமல் நாங்கள் நாடு முழுக்க நாங்கள்லாம் யார் தெரியுமா, நாங்கள் பஜ்ரங்தள் அமைப்பினுடைய தொடர்புல இருக்கிறோம், நாங்கள் நாடு முழுக்க பசுக்களை பா பாதுகாக்கிறோம், எங்களை மீறி இதை கொண்டு போயிருவியான்லாம் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை தூக்கி ட்ரெயினை விட்டு தூக்கி வெளில வீசுங்க அப்படின்லாம் அடிக்கும் போதும் அவங்க பேசியிருக்காங்க. இது எல்லாமே வீடியோவில் வந்திருக்கு. இதனால பாதிக்கப்பட்ட, இதனால் தாக்கப்பட்ட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கல்யாண் ஸ்டேஷன்ல இறங்குறாரு. இறங்கி அவருக்கு உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கு, கண்ணு திறக்கவே முடியல, மூஞ்சி வீங்கி போயிருக்குது. அவர் அங்கே இருக்கக்கூடிய தானே ஸ்டேஷன் போறாரு. அங்கே போய் என்ன இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது சாதாரணமாக ஒரு பேப்பர்ல எழுதி வாங்கிட்டு கையெழுத்து போட்டு அவரை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்போ அவரு வந்து ஒரு பதட்டத்தோடய தன்னுடைய மகளோட வீட்டுக்கு போறாங்க. போற வழியில ஆஹ் கொண்டு போன மீட் இந்த கறி இருந்தனாலதான் நம்மளை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்துல அந்த கறியை தூக்கி ஆத்துல தூக்கி போட்டுட்டு தன்னுடைய மகளோட வீட்டுக்கு போயிடுறாரு. அங்க போய் முதல்ல இவங்க வீட்டுல யார்ட்டையும் குடும்பத்திட்ட யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறாரு. ஆனா வந்து அதற்குள்ள இவங்க வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால வைரல் ஆகுது. வீடியோ எடுத்ததும் இல்லாம அதை வேற போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அது நல்லா வைரல் ஆகுது. வைரல் ஆகி அவங்க குடும்பத்துக்கு தெரிய வருது. அதற்கப்புறம் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்தவங்க அவரை போய் பார்த்து, அந்த ஹுசைனை போய் பார்த்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கிறாங்க. முதல்ல வந்து காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மைனரான விஷயங்கள், சின்ன சின்ன அடிதடி அந்த மாதிரியான இதில் தான் போட்டிருக்காங்க. One eighty nine two, one ninety one two, one twenty six two இந்த பிரிவுகளுக்கு எல்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் இந்த வீடியோ வந்து வைரல் ஆனதுக்கப்புறம் எதிர்கட்சிகள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சரத்பவார் அவருடைய கட்சி, அந்த எம்எல்ஏ போய் அவங்க போய் பார்த்தது, இதெல்லாம் ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. ஸோ போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதற்கப்புறம் வந்து த்ரீ டபுள் ஒன் அதே மாதிரி த்ரீ not two இந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து கம்யூனல் அட்டாக், அதாவது வகுப்புவாதத்தை அதை பயன்படுத்தி அதை தூண்டும் விதமாக நடந்துக்கிட்ட இந்த மாதிரியான பிரிவுகளின் கீழெல்லாம் சம்பந்தப்பட்ட அந்த தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் கைது செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவங்களுக்கு பெயில் கிடைச்சிருக்குது. இதோடு சந்தேகிக்கக்கூடிய சிலரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டு இருக்கிறதாக காவல்துறை தரப்பு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, அந்த கல்யாண், தானே இந்த பகுதிகள் எல்லாமே அந்த மாநிலத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே அவருடைய தொகுதி அப்படிங்கிறது செய்தி. அவர் இதுவரைக்கும் எந்த வாயுமே திறக்கல. மகாராஷ்டிரால என்ன அப்படின்னா, பசு மாட்டு கறி அதை கொண்டு போவது, டிரான்ஸ்போர்ட் பண்றதெல்லாம் தடை செய்யப்பட்டதாகவும் செய்திகளை நம்ம படிக்க முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பாஜகவும் சிவசேனாவும் சேர்ந்து பசு கறிக்கு எதிராக தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அப்போ குடியரசுத் தலைவராக இருந்த பிரணாப் முகர்ஜி வந்து ஒப்புதல் கொடுத்து சட்டமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டில் சில பகுதிகள் செல்லும், சில பகுதிகள் செல்லாது அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கு. ஆனா இதுல என்ன நம்ம விஷயம் அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தர் சாப்பிட்ற உணவு, அவர் வெறும் உணவுக்காக மட்டும்தான் அடிக்கப்பட்டாரா, இல்லை வந்து பசு கறி கொண்டு போனதாக சொல்லப்பட்டு அடிக்கப்பட்டது வந்து பசு கறிக்காக மட்டும்தான் அந்த தாக்குதலா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி இல்லை அப்படிங்கிறதான் அதோடு தொடர்புடைய பல செய்திகளை பார்க்கும்போது வருது. மேற்கு வங்கத்துல மேற்கு வங்கத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள், ஒருத்தர் வந்து ஷபீர் மாலிக் அலி அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் அசருதீன். ரெண்டு பேரும் வந்து ஹரியானால வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குடிசையில தங்கி வேலை செய்யக்கூடிய, அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் செய்யக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளர்கள். ரெண்டு பேரும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பசுக்கறி சாப்பிட்டதாக சொல்லி அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஹரியானால இருக்கக்கூடிய லோக்கல் பசு குண்டர்கள் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய ரெண்டு பேரும் காணாம போயிருக்கிறாங்க. எங்கன்னு இவங்க தேடிட்டு இருக்கும்போது, குடும்பத்தார் தேடும்போது அதுல வந்து சபீர் மாலிக்கினுடைய உடல் அப்படிங்கிறது வந்து ஒரு கால்வாயில கிடைக்குது. ரெண்டு நாளைக்கு அப்புறம் அவர் உடல் கிடைக்குது. அவர் இறந்த நிலையில இருக்கிறாரு. இன்னொருத்தர் அசருதீன், அவருடைய உடல் வேறொரு பகுதியில கிடைக்குது. அவர் வந்து இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்றுட்டு வருவதாக செய்தி. இதுவும் பசு இறைச்சி தொடர்பா பசுவை பாதுகாக்கிறேன்னு சொல்ற சொல்றவங்க செய்யக்கூடிய தாக்குதலினுடைய இன்னொரு செய்தி. அப்படியே இன்னொரு பக்கம் வந்தோம் அப்படின்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல ஒரு இளைஞர் வந்து இஸ்லாமிய இளைஞர், அவர் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல் அந்த இவரை போட்டு அடிச்சிருக்கு. அடிச்சது மட்டும் இல்லாம அதை லைவ் டெலிகாஸ்ட் சோசியல் மீடியாலையும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதனுடைய விசாரணை என்பதும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக இதே ராஜஸ்தான்ல பலோத்ரா அப்படிங்கிற இடத்துல ஒரு தன்னை இந்து சாமியார் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு ஒரு ஆசாமி, அவர் வந்து இஸ்லாமியர்கள் நூறு பேரையாவது நம்ம கொல்லணும் ஒருத்தரும் ஒவ்வொரு இந்துவும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வன்முறை தூண்டக்கூடிய விதமாக, வகுப்புவாத கலவரத்தை தூண்டக்கூடிய விதமாக பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறார். அதற்கு சுத்தி இருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ கும்பல்லாம் ஆர்ப்பரிச்சிருக்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வன்முறை போக்கு என்பது தொடர்ச்சியாக நீண்டுகிட்டே இருக்கு. இது தொடர்பாக ராகுல் காந்தி பேசியிருக்காங்க, இடதுசாரிகள் பேசியிருக்காங்க. அரசு வந்து ரொம்ப மௌனமாக இருக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும்போது அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே செய்திகள் நம்ம இப்போ இந்த காலகட்டத்துல ரீசெண்டா இது நிறைய பார்க்க முடிகிறது. நேற்று ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. அதுவும் வந்து பசு குண்டர்கள் செஞ்ச ஒரு வேலை தான். அது என்ன அப்படின்னா, ஹரியானால ஃபரிதாபாத்தில் அங்க வந்து ஒரு ப பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவர், அவர் பேர் வந்து ஆரியன் ஆரியன் அப்படிங்கிற அந்த மாணவர், அவர் வந்து கார்ல வந்து பசு இறைச்சியை கொண்டு போனதாக, கடத்திட்டு போனதாக சந்தேகப்பட்டு இதே பசு பாதுகாவலர் குண்டர்கள் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காரை சேஸ் பண்ணி போய் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு சேஸ் பண்ணி போய் அந்த பையனை வந்து சுட்டிருக்காங்க. சுட்டதுல வந்து அந்த பையன் மார்புல குண்டு பாய்ந்து சம்பவ இடத்துலயே இறந்து போயிடுறாரு. இதுவும் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட இந்த வழக்குல ஒரு ஐந்து பேரை கைது செய்து விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியா பசுவை பாதுகாப்பதாக சொல்லிக்கிட்டு இவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல அவங்க வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்துக்களை பாதுகாக்கிறோம், இந்து கலாச்சாரத்தை பாதுகாக்கிறோம், இந்து கடவுள்னு சொல்லக்கூடிய பசுவை பாதுகாக்கிறோம்னு சொல்லி தான் இந்த தாக்குதல் எல்லாமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேசின விஷயங்களை நாம் இதற்கு முன்பு பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். ஏன் பிரதமர் Modi பேசினதை கூட நம்ம பேசியிருக்கோம். இதையெல்லாம் தாண்டி இதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா, இந்த சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்டதுல பதினேழு வயது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய அந்த பையன் சுட்டுக் கொல்லப்பட்டதுல சிறுவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அஞ்சு பேர்ல வந்து சிறுவர்களும் இருக்கிறாங்கிறது செய்தி. கன்வர் யாத்திரைன்னே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம். கன்வர் யாத்திரையில ஆஹ் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுடைய வாகனங்கள், கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டது. அதுல ஈடுபட்ட வீடியோஸ் நிறைய வைரல் ஆச்சு. அதுல ஈடுபட்ட எல்லாருமே வந்து பெரும்பான்மையானோர் சிறுவர்களாக இருந்தாங்க. கையில கத்தி கம்பெல்லாம் வச்சுக்கிட்டு காரை அடிச்சு உடைக்கிறது, கடையை அடிச்சு உடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்போ இந்த மென்டாலிட்டியை வந்து வெறும் தேர்தல் அரசியலை தாண்டி கிரவுண்ட்ல வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களை திரட்டுவது அப்படிங்கிற பெயர்ல. அதற்கு பலியாகக்கூடியவர்கள் சின்ன சின்ன குழந்தைகளாகவும் சிறு சிறுவர்களாகவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆஹ் பொதுவாக அரசியல் தொடர்பாக இந்த விவரங்கள் தெரியலனாலும் அவங்கள வகுப்புவாதத்தை நோக்கி ஒரு ஒரு மத வெறியர்களாக அவர்களை மாற்றக்கூடிய வேலையை கிரவுண்ட்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. Tamilnadu டில் நம்ம எவ்வளோ சேஃபாக இருந்தாலும் ஆஹ் இன்னும் இது தொடர்பான விழிப்புணர்வு தேவைப்படுது அப்படின்னு தான் தோணுது. மதவெறி தொடர்பா, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் குறித்து பார்வைகள் தொடர்பா, இது எல்லாமே வந்து இந்த பத்தாண்டு காலத்துல ரொம்பவுமே அதிகரிச்சிருக்கு. சமூக நல்லிண இயக்கங்கள் நடத்துறது, இரு மதத்தார்கள் பல மதத்தார்கள் சேர்ந்து ஒரு இயக்கத்தை நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலத்துல ரொம்ப அவசியமாகப்படுது. நம்ம வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறோம் அப்படின்னா அதற்கு பொறுப்பு வந்து நம்ம அதை வந்து நிரூபிக்க, அந்த குற்றச்சாட்டுக்கு நான் உள்ளானவன் இல்லை, தன் மீது தவறு இல்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு என்பது நமக்கு இருப்பதாக இருப்பு இருக்கிறது. அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. நம்ம பேரை சொல்லி ஒருத்தன் வந்து ஒரு வயலன்ஸ்ல ஈடுபடுறான், ஒருத்தரை தாக்குறான், அதை வந்து நம்ம வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்ப வேண்டியதாகப்படுது. ராம்குமாரா என்னை என்னுடைய பெயரை சொல்லி ஒருத்தன் இன்னொருத்தனை தாக்குறான், இன்னொருத்தனை கொல்றான், இன்னொருத்தனை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறான் அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ அது என்னோடு தொடர்புடைய ஒரு செய்தியாக மாறுது. இப்படி அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கு, அதுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கு. ஏன்னா அது என்னுடைய பெயரை சொல்லி நடக்கக்கூடிய ஒரு குற்றம். அப்படிதான் வந்து இப்போ நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய குற்றங்கள் நடக்குது. இந்துக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு தங்கள் இந்துக்களுடைய பிரதிநிதின்னு தங்களை தாங்களே டிக்ளேர் பண்ணிக்கிட்டு கூட வாழக்கூடிய சக மனுஷனை கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய சமூகம் இன்னைக்கு அப்படி ஒரு சமூகம் உருவாகிக்கிட்டே இருக்கு. அது இந்துக்கள்னு சொல்லக்கூடிய பலரும் கள்ள மௌனத்தோடு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது வந்து ஒரு விதத்துல நாமளும் அந்த வன்முறைக்கு துணை போகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். தன்னோடு வாழக்கூடிய இஸ்லாமியர்களை, தன்னோடு வாழக்கூடிய மத சிறுபான்மையினரை ஒரு பாதுகாப்பான சூழலை வைத்துக் கொள்ள வேண்டியது பெரும்பான்மை மக்களுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து வெறும் கள்ள மௌனத்தால் சாதித்து விட முடியும் அப்படின்னு யாரும் நினைக்க முடியாது. அதன் அடிப்படையில் இம்மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது நாம் மதத்தை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நம்முடைய பெயரை சொல்லி நடக்கக்கூடிய இந்த குற்றங்களை கடுமையாக நாம் அதற்கு எதிராக குரல் எழுப்பணும். இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் பண்றவங்களுக்கு எதிராக நாம் கட்டாயம் ஒன்று சேர்ந்து நிற்கணும். இது மதம் எல்லாத்தையும் தாண்டி மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதுதான் ஒரு நல்ல ஒரு ஜனநாயகத்திற்கான ஒரு அளவீடு அப்படின்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் இம்மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த குற்றங்கள் செய்யக்கூடியவர்களை நாம் கட்டாயம் கண்டிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த அயோக்கியத்தனத்தை, அந்த கலவர புத்தியை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். இதுதான் காலத்தை அடுத்த தலைமுறை அமைதியான வாழ்வை நோக்கி நகர்வதற்கான ஒரு இடமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பலருக்குமே கூட அதுதான் பொறுப்பு அப்படின்னு நினைக்கிறேன். நாம் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கும் அந்த செய்தியை, நல்லிணக்க செய்தியை, நாமெல்லாம் ஒன்று அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். வெறும் பணம் காசு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அமைதியான ஒரு சூழல் என்பது அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப முக்கியம். அதை கொடுக்கறது அது நம்முடைய கடமை. அதை எல்லோரும் சேர்ந்து அந்த கடமையை நிறைவேற்றுறோம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.